மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, madhampattyrangaraj joycrizildaa பத்தி தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே வாரோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால நம்ம சமூக விழிப்புணர்வு ஒவ்வொரு இதுலேயும் கருத்தாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜும் ஸ்ருதியும் ஒரு திருமண வீட்டுக்கு போயிருக்காங்க. ஒன்று போல போயிருக்காங்க. இப்போ போய் பயங்கரமாக போஸ்ட் கொடுக்கறது என்ன, செல்ஃபி எடுக்கிறது என்ன, அதெல்லாம் இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசில்டா அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இதோட லேட்டஸ்ட் அப்டேட் என்ன மேடம்? அதுவும் நீதிமன்ற வழக்கை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்ம madhampattyrangaraj joycrizildaa அவர்களை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துகிட்டே வரோம் நம்மளோட வீடியோக்கள்ல. ஸோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா மாதம்பட்டி அவர்களும் அவரோட முதல் மனைவி ஸ்ருதி அவர்களும் ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல வந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை ஸ்ருதி அவர்கள் வந்து அவங்களோட பக்கத்துல போட்டிருக்காங்க. மாதம்பட்டி அவர்கள் இப்ப ரீசெண்டா ஏதோ குக் வித் கோமாளியில ஏதோ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஏதோ அவார்டு வாங்கினாராம், நல்ல ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு, பெஸ்ட் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து அவரோட இதுல வந்து வெளியிட்டிருக்காரு. ஜாய் கிறிசில்டா என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, என்னோட புருஷனை காணோம், யாராவது பாத்தீங்க அப்படின்னா எந்த ஈவெண்ட்லயாவது பாத்தீங்கன்னா தயவு செய்து தகவல் கொடுங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னவர் போயிட்டாரு, பிள்ளை பிறந்ததுல இருந்தே காணல ஆள அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. அந்த மாதிரி அவங்க வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. சோ இப்படி மூன்று பேரும் என்ன சொல்றது, வேறுபட்ட தகவல்களை வந்து அவங்களோட இதுல பரிமாறிக்கிட்டே வராங்க அவங்களோட மீடியால. ஓகேவா? சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா மூன்று விஷயங்கள் பார்க்கப்படுதோம். இப்ப மாதம்பட்டி அவர்கள் விஷயத்துல பாத்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து அவரோட ஒர்க் போக்கஸ்டா இருக்காரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அதுல வைக்கிறாரு. ஏன்னா அவருக்கு எதுவுமே இல்ல. அவருக்கு என்ன, முதுகுல ஊசி குத்துனாங்களா, இல்ல ட்ரிப்ஸ் ஏத்துனாங்களா, இல்ல ஆபரேஷன் பண்ணாங்களா, தையல் போட்டாங்களா, என்ன பிரச்சனை அவருக்கு? எதுவுமே கிடையாது. அவர் ஈஸியா போயிட்டாரு. அவரோட பொதுவா ஆண்களோட சைக்காலஜி அப்படிதான், டக்கு டக்குன்னு யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஆளை உதறி தள்ளிட்டு அவங்களோட இதுல போக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா பெண்கள் வந்து இதுல என்ன பண்றாங்க, இமோஷனலா ரொம்ப வீக்கா இருக்காங்க இந்த விஷயங்கள்ல, லவ் அடிக்ட் ஆயிருந்தாங்க. சோ அந்த மாதிரி இப்போ ஜாய் கிறிசில்டா அவர்களை பொறுத்தவரை மென்டலி அண்ட் பிசிக்கலி அவங்கதான் இப்ப வந்து ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைய பார்க்கணும், அந்த பிள்ளைய பார்க்கும் போதெல்லாம் மாதம்பட்டி ஞாபகம் வருது அவங்களுக்கு. எவ்வளவுதான் மாதம்பட்டிக்கு வந்து அவங்களோட நினப்பு வராம இருக்க நிறைய வழிகள் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலிஸ் கூட, அந்த மாதிரி ஈவெண்ட் அது இதுன்னு போயிட்டு இருக்காரு. ஆனா இவங்களுக்கு அந்த பிள்ளைய பார்க்கும் போதெல்லாம் அந்த ஞாபகம் தான் வருது. சோ அந்த ஒரு ட்ராமால இருந்து அவங்களால வெளியே வரவே முடியல இந்த விஷயத்துல பார்க்க போனீங்க அப்படின்னா. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்ருதி அவர்கள் வந்து அப்பாடா நம்ம புருஷன் நம்ம கிட்ட வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு குதூகலத்துல சந்தோஷத்துல இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இந்த புருஷன் கடைசி வரை உங்க கூட இருப்பாரா அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நீங்க தான் தக்க வச்சுக்கணும். ஸ்ருதி அவர்களுக்கு சொல்றேன் நான்.
அதாவது ஒரு பெண்ணா நீங்க பண்றது கரெக்ட் தான். உங்க புருஷன் வந்து என்ன தப்பு பண்ணாலும் ஏத்துக்கிறீங்க, அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் சமூகத்துல. ஆனா அது வந்து மத்த பெண்களோட வாழ்க்கையை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன், இதே ஜாய் கிறிசல்டா கிட்ட பழகி ஏமாத்தினாரு வச்சாருன்னா நீங்க ஏதாவது ஒரு சம் ஆஃப் செட்டில்மெண்ட் கொடுத்து கூட ஒதுக்கி இருக்கலாம். இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பிள்ளை வந்திருக்கு, பையன் வந்திருக்கான், ஒரு குழந்தைங்கும் போது
இல்ல நீங்க அந்த இடத்துல வந்து டிஎன்ஏ டெஸ்டே வந்து இன்னும் எதுவுமே ப்ரூவ் ஆகலல்ல. அவர் தானே குழந்தை வந்து என்னோட குழந்தைன்னு வந்தா நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
சார் அதான் இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க, வர்ற 12ஆம் தேதி ஒரு ஹியரிங் வருது, டிசம்பர் 12 வந்து ஒரு ஹியரிங் வருது. அவங்க கொடுத்த அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ், உமன் ஹராஸ்மெண்ட், அது இது நிறைய விஷயங்கள் கொடுத்தாங்களா, கிரிமினல் அஃபென்ஸ்லாம். சோ அதுல வந்து ஹியரிங் வருது. சோ அதுல வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கோர்ட் வந்து ஆர்டர் போட்டா கண்டிப்பா இவர் ஒத்துழைச்சுதான் ஆகணும். சோ அதுலதான் இருக்கு. ஏன்னா டிஎன்ஏ டெஸ்ட் மூலமா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்? அவர் கடைசி வரை ஒத்துக்க மாட்டாரு. கடைசி வரை நான் அப்பா இல்ல, நான் அவன் இல்லை மாதிரி நான் அப்பா இல்லைன்ட்டு போயிருவாரு. சோ கடைசி வரை என்ன பண்ணுவீங்க? இந்த லேடி போட்டுக்கிட்டே இருக்குமா? சோ அதனால நீதிமன்றம் வந்து இதுக்கு ஒரு தக்க முடிவு எடுக்கும் சீக்கிரம். சோ அதுல வந்து நமக்கு அடுத்த விஷயங்கள் என்னன்னு தெரிய வரும் மக்களுக்கு.
சரி, இப்போ இந்த விஷயங்களை பொறுத்தளவுல இப்ப ஜாய் கிறிசல்டா வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்களா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், இந்த மாதிரி என் கணவரை வந்து காணோம். அப்புறம் ரெண்டாவது இப்போ ஒரு லேட்டஸ்டா ஒரு வெர்ஷன் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, மாதம்பட்டி வந்து ஜாஸ்தி லவ் பொண்டாட்டி அப்படிங்கிறது. அது வந்து யூடியூப்ல, சாரி யூடியூப், ட்விட்டர் எல்லாத்துலயுமே அந்த ஜாஸ்தி லவ் அப்படிங்கிறது வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன மேடம்?
ஆக்சுவலா இந்த மாதிரி அவங்க கிட்ட 1000 வீடியோ இருக்கு. அன்னைக்கு ரீசெண்டா அவங்க ஜோசியர் ஏதோ பேட்டி கொடுத்தாரு, அந்த விஷயங்கள்லாம் சொன்னார்ல, 1000 வீடியோ அவங்க கிட்ட இருக்கு. அந்த மாதிரின்னு ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிருக்காரு. ஒரு நாளைக்கு என்ன 3 நாள் வேலையா, எங்கெங்க எந்தெந்த ஈவெண்ட்டுக்கு போறாருன்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. போன் மொத்தமா ஒரு வீடியோ தான் இருக்கு அங்க. சரியா?
சரி, இது ஜாய் கிறிசல்டாக்கு மட்டும்தான் அனுப்புனாரா?
அதுதான் தெரியல, அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஏன்னா அதுல வந்து எதுவும் நேம்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லல.
அதாவது ஒரு தடவை எடுத்துட்டு 4-5 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணாதான் போதும். இப்போ உலகமே பாக்குதே அவர் வீடியோவை. இதனால நான் என்ன சொல்ல வரேன், இதனால மாதம்பட்டி குடும்பத்துல பிரச்சனை வருதோ இல்லையோ, மொத்த தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை வருது. மாதம்பட்டி வீடியோ பாக்குறவங்க எல்லாம் பெண்கள்லாம் அந்த பேரு மாதம்பட்டியா என்ன கொஞ்சம் கொஞ்சம் தாரு நீயும் இருக்கியே, ஒரு நாளாவது லவ் you, ஒரு நாளாவது மிஸ் you சொல்லிருப்பியா அப்படின்னு நிறைய பெண்கள் அவங்க வீட்டுல சண்டை போடுறதா நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம் நம்ம.
ஆமா, இதுலயே நிறைய பேர் கமெண்ட்ல போடுறாங்க, என் புருஷன்லாம் அப்படி இல்ல, இவர் தான் இப்படி இருக்காரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அப்போ மேடம், இதுதான் வந்து ஒரு லேடிஸ வந்து அந்த கரெக்டான பாயிண்ட்ல இவங்களை வந்து கவிழ்க்கிறதுக்குரிய ஒரு சூட்சமமா இருக்கா?
இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மெஸ்மரிசம், ஓகேவா?
ஓகே.
சோ இது பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு வசியத்தன்மை தான் இது. ஒருத்தங்க வந்து எப்படி கவர்றோம் இப்போ வந்து அவரோட, அதாவது ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு வீக்னஸ் இருக்கும். எல்லா பெண்களும் ஒரே மாதிரிலாம் கிடையாது. சிலவங்க மென்டலி வீக்கா இருப்பாங்க, சிலவங்க மென்டலி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து சிலவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, எந்த ஒரு இதுக்கும் அசர மாட்டாங்க. எவ்வளவுதான் நீங்க உருகுனாலும் கெஞ்சினாலும் எந்த பெண், நிறைய பெண்கள் வந்து அதுக்கெல்லாம் மசிய மாட்டாங்க. சில பெண்கள் அப்படி இல்ல, ரொம்ப வீக்கா இருப்பாங்க. அப்போ இவர் வந்து ஜாய் கிறிசல்டாவோட வீக்னஸ புரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. எந்த விஷயத்துல இவங்க வீக்கா இருக்காங்க, பார்க்க ஆளு நல்லா போல்டா இருக்காங்க, ஆனா இவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா தெரியுது, ரொம்ப மென்டலி வீக்கா இருக்காங்க. சோ இப்ப அப்போ வந்து அவங்களை எப்படி பேசுனா ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல ஷேர் பண்ணிருப்போம், பெண்கள் எப்படி கவரப்படுறாங்க, ஆண்கள் எப்படி கவரப்படுறாங்க. ஆண்கள் வந்து பெண்களோட என்ன சொல்றது பியூட்டி, அந்த வந்து ஸ்ட்ரக்சர் அழகுல கவரப்படுறாங்க maximum 90% of gents. So women வந்து எப்படி கவரப்படுறாங்கன்னா ஆண்களோட பேச்சு, அந்த வாய்ஸ், அந்த மேக்னெட்டிக் வாய்ஸ் இருக்குல்ல, அந்த டோன் வாய்ஸ், அந்த மாதிரி அட்ராக்டிவான வேர்ட்ஸ், கேட்சி வேர்ட்ஸ், அந்த மாதிரி பிஹேவியர்ஸ், மேனரிசம்.
பிஹேவியர்ஸ்,
ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருந்து கொஞ்சம் நல்லா என்ன சொல்ற சாஃப்ட் ஸ்போக்கன். மேக்சிமம் சில பெண்கள், அதாவது எல்லா பெண்களையும் சொல்ல முடியாது, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட். அதுல மேக்சிமம் பெண்கள் வந்து இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்போக்கன், இந்த மாதிரி நல்ல ஒரு என்ன செல்லமா கொஞ்சுறது, நம்மள வந்து கேர் எடுத்துக்கிறது, அந்த மாதிரி பசங்களை விரும்புறாங்க. ஸோ இதுல வந்து மாதம்பட்டி ஜாய் கிறிசல்டாவோட வீக்னஸை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தங்கம், செல்லம், வைரம் அந்த மாதிரி கொஞ்சி பொண்டாட்டி, பொண்டாட்டிங்கிறது எல்லா பெண்களோட வீக்னஸ் ஆன வேர்டு, அது பொண்டாட்டிங்கிற ஒரு வார்த்தை தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஆண்களுக்கு எப்படி மாமா, அத்தான் அப்படின்னு சொன்னா பிடிக்குமோ, அதே மாதிரி பெண்களுக்கு பொண்டாட்டி அப்படிங்கிற வேர்டு ரொம்ப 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 டச்சிங்கான வேர்டு. ஸோ இதை வச்சு அந்த லேடியை அவர் அந்த அளவுக்கு மெஸ்மரைஸ் பண்ணிருக்காரு.
ஆனா இவ்வளவுத்துக்கும் அது அவரோட பொண்டாட்டி இல்லையே.
அதுதான் இப்ப பிரச்சனையே. எல்லாரும் அதானே சொல்றாங்க.
இல்ல, இப்போ வரைக்கும் அவரு பொண்டாட்டின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு பொண்டாட்டின்னு ஏத்திருப்பாரு. அந்த அம்மாவும் பொண்டாட்டின்னு இவருக்கு உள்ள உரிமைகள் எல்லாம் கொடுத்திருந்தா அந்த அம்மாவது அமைதியா போயிருக்கும். ஆனா ரெண்டு பேருமே பிரச்சனையா தானே இருக்கு.
என்னைக்குமே அதாவது இது நான் ஒரு தடவை அந்த இவங்க அர்ச்சனா இருக்காங்கல்ல, அவங்களோட வீடியோ ஒண்ணு பார்த்தேன், ஏதோ ஒரு ஷோல, ஒரு ஃபேமஸான ட்ரெண்டிங்கான வீடியோ.
ஆமா, அது ரொம்ப ஃபேமஸான ஒரு வீடியோ.
என்னைக்குமே புருஷன் தான் பொண்டாட்டிய பார்த்தோ, பொண்டாட்டி தான் புருஷனை பார்த்தோ, நீங்க அழகா இருக்கீங்க, how are you அப்படின்னு சொல்லி அதாவது அவங்கள வந்து புகழ்ந்து பேசினதா சரித்திரமே இல்ல. அந்த மாதிரி தான் பொண்டாட்டிக்கிட்ட அந்த மாதிரி பேசினதா ஸ்ருதியோட இருந்திருப்பாரு அவரு. ஸ்ருதியை விட்டு எதுக்கு போனோம், அழகா குடும்பமா இருந்திருப்பாங்களே. அவர் ஸ்ருதி கிட்ட இந்த அளவுக்கு பேசாதனாலதான் ரெண்டு பேரும் லீகல் செப்பரேஷன்ல இருந்தாங்க. இல்லைன்னா என்ன செப்பரேஷன் வரப்போகுது அவங்களுக்குள்ள. சோ இப்போ நல்லா இணக்கமா இருக்காங்கல்ல, இப்போ நல்லா இணக்கமா போறாங்க. இதே இது மாதம்பட்டி முதல்ல ஃபாலோ பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கை இங்க சீரழிஞ்சிருக்காதே. இந்த மாதிரி ஒரு பிள்ளை குழந்தையோட நிர்கதியில ஒரு பெண்ணு நின்றுக்க மாட்டாங்களே. அதுதானே இப்ப எல்லாரும் பேசுறோம். எல்லாருமே இப்ப எல்லாருமே நான் சொல்றேன், பேசுறவங்க எல்லாம் ஜாய் கிறிசல்டாக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. ஏன்னா வந்து அவங்களுமே டிவோர்ஸ் ஆகுற முன்னாடி தான் அந்த கல்யாணம் முடிச்சிருக்காங்கன்னு தகவல் வருது. இது வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப், இல்லீகல் மேரேஜ் தான். சோ ஆனா நம்ம அந்த குழந்தையோட பக்கத்துல இருந்தா எல்லாருமே யோசிக்கிறாங்க, அந்த குழந்தை நாளைக்கு எப்படி வளரும் சமுதாயத்துல, ஒரு அப்பா இல்லாம, ஒரு உங்க அப்பா யாருன்னே.
இல்ல, இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தல மேடம், இப்ப எல்லாருமே இப்ப நீங்களுமே சொல்றது, இப்ப நாங்களுமே சொல்றது வந்து இதுதான். இப்ப மாதம்பட்டிங்கிற பூனைக்கு மணி கட்டிடணும். இப்போ இது வந்து இந்த வழக்கு வந்து நீர்த்து போயிடுச்சு, ஜாய் கிறிசல்டா வந்து தோற்கடிக்கப்பட்டுட்டாங்க, இல்ல தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, இதே மாதம்பட்டி இன்னொரு ஜாய் கிறிசில்டாங்க இடத்துல இன்னொரு பொண்ணை வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
கரெக்ட்டுங்களா? அவங்களும் இதே சட்ட ரீதியா போராட்டம் நடத்தி அவங்களும் இதே பண்ணி இதே மாதிரி அதே மாதிரி தோற்கடிக்கப்பட்டாங்கன்னா இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஹேபிச்சுவல் அஃபண்டர் தானே மேடம் இதுவும்?
ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான். நான் என்ன சொல்ல வரேன், மாதம்பட்டிய பத்தி இவ்வளவு ட்ரெண்டிங்கா வீடியோ வந்து இன்னும் ஏதாவது பெண்கள் மாதம்பட்டி கிட்ட ஏமாந்தாங்கன்னா அவங்கள மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது உலகத்துல. மாதம்பட்டி வந்து இவ்வளவு பண்ணிருக்காரு, இந்த லேடியை இவ்வளவு அலைய விட்டு ஒரு குழந்தை கொடுத்து அந்த லேடியோட நிலைமை இப்படி இருக்கு. இதை பார்த்த பெண்கள் எப்படியும் ட்ரெண்டிங்கா இருக்கு எல்லாமே. எப்படியும் பெண்கள் எல்லாம் அறியாமலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களும் அவரோட சர்க்கிள்லயுமே பெண்களை சொல்றேன், நிறைய பேருக்கு அவர் வலை வீசியிருப்பாரு, சும்மாலாம் கிடையாது. ஆளு பார்க்க பக்காவா இருக்காரு. என்ன 10 பொருத்தமும் பக்காவா இருக்கும்பாங்களா, அந்த மாதிரி பெண்களை கவருவதற்கு 10 பொருத்தமும் மாதம்பட்டி கிட்ட பக்காவா இருக்கு. அப்ப நிறைய பெண்கள் உஷாரா தான் இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சோ உங்ககிட்ட தேவையில்லாம பேசுறாரு வைக்கிறாருன்னா இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து பெண்கள் உஷாராவுங்க, அவர்கிட்ட இந்த மாதிரி பழகாதீங்கன்னு சொல்றோம். மாதம்பட்டியை மட்டும் நான் மென்ஷன் பண்ணல, மாதம்பட்டி மாதிரி உள்ள உமனைசர் எல்லா ஆட்கள்கிட்டையும் பெண்கள் கொஞ்சம் என்ன சொல்றது கவனமா தான் இருக்கணும்.
ஓகே மேடம், அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்ருதி மாதம்பட்டி சாரி ஸ்ருதி ஜாய் கிறிசில்டாவோட பனிப்போர் நடக்கிற மாதிரி இருக்கு. இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒண்ணு போஸ்ட் பண்றதும் அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒண்ணு போஸ்ட் பண்றதும், இது இந்த சமுதாயத்தை பொறுத்த அளவுல ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்லப்படுதுன்னா, இவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை, இவங்க 3 பேருக்குள்ள பிரச்சனை வந்து சமுதாய பிரச்சனையா கொண்டு வந்து திணிக்கிறாங்களா? இவங்க நாளுக்கு நாள் ஒவ்வொரு அப்டேட் கொடுத்து இதை பத்தி பேச வைக்கிறதுக்காக யூடியூபர்ஸ் இதை பத்தி பேசட்டும், மத்தவங்க எல்லாம் இதை பத்தி பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல இருக்காங்களா? இது யார் வந்து இதுக்கு பின்னாடி செயல்படுற மாதிரி தெரியுது?
ஆனா இந்த விஷயத்த பொறுத்த வரைக்கும் 3 பேருக்கும் கூச்சமே இல்லை, அதை சொல்ல முடியும். ஏன்னா இதே இது நான் வந்து இப்போ ஜாய் கிறிசில்டாவை என்ன சொல்றேன், சரி நீங்க வந்து ஓகே, நீங்க வந்து அஃபெக்ட் ஆயிட்டீங்க, ஒரு பிரச்சனை வந்துருச்சு உங்களுக்கு, நீங்க லீகலா ஹேண்டில் பண்ணலாம், அவரை வந்து டிஃபேம் பண்ற அளவுக்கு பண்ணியாச்சு. மாதம்பட்டி அவர்கள் வந்து மாதம்பட்டி எனக்கு தெரிஞ்சு அவர் பாட்டுக்கு கரெக்டா போயிட்டு இருக்காரு, எந்த ஒரு இதுக்கும் இது பண்ணாம. ஆனா இதுவுமே ஒரு மெத்தன போக்கா பார்க்கப்படுது சமுதாயத்துல. ஏன்னா அவர் ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு எந்த ஒரு தகவலும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதாவது நான் இல்ல இல்ல நான் தான், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, ஏதாவது எஸ் ஆர் நோ, ஒண்ணு எஸ்ஆ இருக்கும் இல்ல நோவா இருக்கும், அப்படிதானே? ரெண்டு ஆன்சர் தான் அவரோட ஆப்ஷனே. ஒண்ணு எஸ்னா ஆமா என்னோட குழந்தை தான், அதுக்கு என்ன சட்ட ரீதியா என்ன கொடுக்கணுமோ நான் கொடுத்துக்கிறேன், இந்த பிரச்சனையை இதோட விடுங்க, யாரும் பேசாதீங்கன்னு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தா இதோட முடிஞ்சிரும் இந்த பிரச்சனையை பத்தி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஜெயம் ரவி கொடுத்தாங்களே இந்த ஆர்த்தி அவங்க விஷயத்துல எல்லாம், எங்க பிரச்சனை எங்களோட நாங்க சுமூகமா பார்த்து லீகலா நாங்க முடிச்சுக்கிறோம், யாரும் இதை பத்தி தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதை பத்தி அதுக்கப்புறம் யாராவது பேசுனாங்க? அன்னையோட போச்சு அந்த விஷயம், யாருமே அதுக்கப்புறம் அதை பத்தி எடுக்கவே இல்லை. அது வந்து அந்த மாதிரி ஒரு ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி வேணும். நான் என்ன சொல்ல வரேன், இப்ப இதே இது இவர் இப்படி சொல்லிட்டு ஆமா என்னோட குழந்தை தானே அக்செப்ட் பண்ணிட்டு போனா பிரச்சனை இல்ல, ஆமா அவரோட குழந்தை தப்பு பண்ணிட்டாரு ஏத்துக்கிட்டாரு முடிஞ்சு போச்சு.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, இது என் குழந்தை இல்லன்னு தானே சொல்றாரு.
இல்ல இல்ல எங்க சொன்னாரு?
இல்ல அவருக்கு அவரோட பேஜ்ல இருந்து இல்ல மேடம், பேட்டிலாம் கொடுக்கல.
நேர்ல எதுவும் பேட்டி கொடுத்தாரா?
பேட்டி கொடுக்கன்னா இதுல வந்து வந்தது வந்து ஜாய் கிறிசில்டா தானே போய் மீடியால இருந்து எல்லாத்தையுமே பிரஸ் எல்லாத்தையும் பார்த்திருக்காங்க.
சரி சரி, இப்ப அதான் ஏன் பாக்கல?
சோ மாதம்பட்டி எங்கேயுமே பார்க்கலையே. மாதம்பட்டி பிரஸ் பார்க்கல, வைக்கல.
ஏன் பாக்கல?
எதுக்கு பார்க்கணும்?
சரி, பார்க்க வேண்டாம். அப்ப இன்ஸ்டால எதுக்கு கொடுத்தீங்க?
எதுக்கு பார்க்கணும்?
நான் அப்பா இல்லைன்னு எதுக்கு கொடுத்தீங்க? எப்படி கொடுத்தீங்க நீங்க? எந்த ஒரு முகாந்திரத்துல கொடுத்தீங்க? இப்ப இதே இது இன்ஸ்டா பேஜ் இருக்கு, நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட்ல நீங்க தான் அப்பான்னு ப்ரூவ் பண்ணப்பட என்ன பண்ணுவீங்க? மூஞ்ச கொண்டு எங்க வைப்பீங்க நீங்க?
ப்ரூவ் பண்ணப்படலைன்னா நீங்க என்ன சொல்றீங்க?
ப்ரூவ் பண்ணப்படலைன்னா ஜாய் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதோட consequences she has to face. அதுதான் சட்டம், சும்மாலாம் விடாது. சும்மா ஒருத்தங்களை வந்து நீங்க கேவலப்படுத்திடுவீங்களா நெட்ல? அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல மட்டும் மாதம்பட்டி அப்பா இல்லைன்னா நீங்க ஜாயோட நிலைமை வேற விதமா இருக்கும் தெரியுமா? கோர்ட்ல இருந்து எல்லா ஆக்ஷனும் பக்காவா எடுப்பாங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ சும்மா ஒரு ஆளை நீங்க வந்து டிஃபைம் பண்ண முடியுமா சொசைட்டில? அதுவும் பாப்புலரா ஒரு ஃபிகரை, நல்ல ஒரு சோசியல் ஃபிகரை நீங்க வந்து டிஃபைம் பண்ண முடியுமா நீங்க? எப்படி? அதனால சும்மா நீதிமன்றங்கள்லாம் இதை பார்த்துட்டு சும்மா இருக்காது, சட்டங்கள் இதை பார்த்துட்டு சும்மா இருக்காது. சும்மா காய்க்கு வந்தவன் அவன் தான் அப்பா இவன் தான் அப்பான்னு கை கட்டுறதுக்கு என்ன இருக்கு இதுல? சோ அந்த லேடி கிட்ட அந்த அளவுக்கு ப்ரூஃப் இருக்கு, அவங்க தைரியமா சொல்றாங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. She is ready to take. Why can't he? அவரால ஏன் முடியல? அதானே இப்ப கேள்விக்குறியா இருக்கு எல்லாத்துக்கும்.
ஓகே.
சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன், இது வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டால் மாதம்பட்டி அந்த அவர் சார்பில் இருந்து போடப்பட்ட அந்த போஸ்டுக்கு வந்து தகுந்த ஆக்ஷன் எடுப்பாங்க. எதனால போட்டாரு, என்ன எதன்னு தூண்டி துருவிடுவாங்க, யாரு அவர் பேக்ரவுண்ட்ல யாரு இருந்து செயல்பட்டா இதெல்லாம். சப்போஸ் இன் கேஸ் அவர் அப்பா இல்லை என்று நிரூபிக்கப்பட்டால் அதனுடைய எல்லா விதமான செயல்பாடுகள் எல்லாம் ஜாய் கிறிசில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் செயல்பாடுகள் எல்லாமே ஜாய் கிறிசில்டா சமாளித்து தான் ஆக வேண்டும், ஃபேஸ் பண்ணி தான் ஆக வேண்டும்.
சட்ட நடவடிக்கைகள் எல்லாம். ஓகே. பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.